Mayiladuthurai தொகுதியில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குள்ளேயே யாரை வேட்பாளராக நிறுத்துவது என்ற குழப்பம் நீடித்து வரும் நிலையில் கூட்டணி கட்சிகளும் முட்டி மோதுவதால் வேட்பாளர்கள் யார் என்ற ரேஸ் தீவிரமடைந்துள்ளது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
Mayiladuthurai மக்களவை தொகுதியை பொறுத்தளவில் அது Congress இன் கோட்டையாக திகழ்ந்து வருகிறது. இங்கே 11 முறை Congress கட்சியும் 3 முறை திமுகவும் 2 முறை அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளன. தற்போதைய நிலவரப்படி mayiladuthurai சட்டமன்ற தொகுதியை Congress ஐ சேர்ந்த ராஜ்குமாரும் mayiladuthurai மக்களவை தொகுதியில் திமுக MP ராமலிங்கமும் வெற்றி வேட்பாளராக உள்ளனர். அப்படி இருக்கையில் திமுக நேரடியாக களம் காண போகிறதா அல்லது கூட்டணி கட்சிகளிடம் mayiladuthurai தொகுதியை கொடுக்க போகிறதா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளதால் வேட்பாளர்கள் பலர் தங்களுடைய பெயரை லிஸ்டில் ஏத்த கடுமையாக போராடி வருகின்றனர். திமுகவை பொறுத்தளவில் தற்போதைய எம்பியாக இருக்கும் எஸ் ராமலிங்கம் மீண்டும் திமுக சார்பில் போட்டியிட காய்களை நகர்த்தி வருகிறார். mayiladuthurai மக்கள் மத்தியில் MP சைலண்டாகவே இருக்கிறாரே என்ற அதிருப்தி சற்றே இருந்தாலும் அதே சைலண்ட் இமேஜ் இவருக்கு கை கொடுக்கவும் செய்கிறது. யார் ஒம்பு தும்புக்கும் போக மாட்டார், மிஸ்டர் கிளீன் என்பதால் இவரே திரும்பி வந்தாலும் ஓகே தான் என்ற மனநிலையில் mayiladuthurai திமுகவினர் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கு நடுவே அமைச்சர் KN Nehru தன்னுடைய ஆள் ஒருவரை இங்கே இறக்க விரும்பி கட்டை போடுவதாக தகவல்கள் வருகின்றன. அங்கேதான் உள்ளே நுழைகிறார் திமுகவின் மூத்த முன்னோடி மறைந்த முள்ளுக்குடி ரவிச்சந்திரனின் மகன் உதயா ரவிச்சந்திரன். KN நேருவே வற்புறுத்தி இவரை விருப்ப மனு தாக்கல் செய்ய சொன்னதாகவும் BE பட்டதாரி படித்த இளைஞர் என்று KN Nehru இவரை ரெக்கமெண்ட் செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரம் முன்னாள் எம்எல்ஏக்கள் குத்தாலம் கல்யாணம் மற்றும் அவரது மகன் குத்தாலம் அன்பழகன் ஆகியோரும் முயற்சி செய்கின்றனர். ஆனால் சமீபத்தில் மீனவர்களை தாக்கியதாக பரவும் செய்திகள் இவர்கள் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் மேலும் முன்னாள் எம்எல்ஏ ஜெகவீர பாண்டியனும் காய்களை நகர்த்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் திமுக நேரடியாக போட்டியிடும் பட்சத்தில் எஸ் ராமலிங்கம் அல்லது உதயா ரவிச்சந்திரன் இவர்கள் இருவரில் ஒருவருக்கு வாய்ப்பிருப்பதாகவே சொல்லப்படுகிறது. Congress ஐ பொறுத்தவரை mayiladuthurai தொகுதியையும் தங்களுக்கு விருப்பமுடைய தொகுதிகளில் வைத்துள்ளனர். அதனால் ஒருவேளை Congress உக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டால் mayiladuthurai தொகுதியின் நட்சத்திர வேட்பாளராக இருக்கும் 3 முறை வெற்றி பெற்ற மணிசங்கர் ஐயரும் ஒரு துண்டை போட்டு வைத்துள்ளார். ஆனால் 80 வயதை கடந்த அவருக்கு மீண்டும் சீட் வழங்கக்கூடாது என மாவட்ட நிர்வாகிகள் சிலர் உறுதியாக சொல்லி வருவதால் புகைச்சலை தவிர்க்க சென்னையை சேர்ந்த ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பரான பிரவீன் சக்கரவர்த்திக்கு இம்முறை சீட் கொடுக்கலாமா என்றும் ஆலோசனைகள் நடைபெற்று வருகிறது. அதிமுக தரப்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் சீட் வாங்குவதற்காக காய்களை நகர்த்தி வருகிறார். கட்சிக்குள்ளும் அவருக்கு ஆதரவு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் mayiladuthurai அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பவுன்ராஜ் தன்னுடைய மகனுக்கு சீட் வழங்க வேண்டும் என குறுக்கே கட்டை போட்டு வருகிறார். இந்நிலையில் அதிமுக தரப்பில் யாரால் அதிகமாக செலவு செய்ய முடியும் என்ற கேள்வி முன்வைக்கப்பட்ட போது அனைத்து விரல்களையும் பவுன்ராஜ் காட்டியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் இவர்கள் இருவர் மத்தியிலும் ரேஸ் தீவிரமாக உள்ளது. ஆனால் இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணியில் இடம்பெற முனையும் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் ஸ்ரீதர் வாண்டையாரும் mayiladuthurai தொகுதியை அதிமுகவிடம் கேட்டு வருவதாகவும் தகவல்கள் சொல்கின்றன. இப்படிப்பட்ட சூழலில் mayiladuthurai பாஜகவின் நிலைதான் கடந்த ஒரே வாரத்தில் தலைகீழாக மாறியுள்ளது என சொல்லப்படுகிறது. mayiladuthurai பாஜக மாவட்ட தலைவராக உள்ள அகோரத்திற்கே mayiladuthurai யில் போட்டியிட அதிக வாய்ப்புகள் இருந்து வந்தது என்ற சூழலில் கடந்த சில தினங்கள் முன் தர்மபுர ஆதீனத்தின் ஆபாச வீடியோ விவகாரத்தில் மிரட்டல் விடுத்ததாக தேடப்படும் குற்றவாளியாக இருந்து வருகிறார் அவர். அதனால் இதன் பின் அகோரத்திற்கு சீட் கொடுத்தால் அது சர்ச்சையை ஏற்படுத்தும் என்பதால் அவருக்கு சீட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று சொல்லப்படுகிறது. அதனால் திடீரென பாஜகவின் லிஸ்டில் இருவர் புதிதாக இணைந்துள்ளனர். அவர்கள்தான் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் தங்க வரதராஜன் மற்றும் பாஜக மாநில சிந்தனையாளர் பிரிவு துணைத் தலைவர் எஸ் கார்த்திகேயன் ஆகியோர். கட்சி ரீதியாக அரசியல் செய்வதில் தங்க வரதராஜன் முன்னணியில் இருந்தாலும் எந்த வேட்பாளரால் தாராளமாக செலவு செய்ய முடியும் என்று பார்க்கையில் எஸ் கார்த்திகேயனின் பெயர் அடிபட தொடங்கியுள்ளது. RSS பின்புலமுள்ள கும்பகோணத்தை சேர்ந்த எஸ் கார்த்திகேயன் MBA பட்டதாரி. அதே நேரம் திரையரங்குகளையும் நடத்தி வருகிறார். தேர்தலில் இவரால் எவ்வளவு நிதியை வேண்டுமானாலும் செலவிட முடியும் என்பது இவரின் பிளஸ். அதே நேரம் பிராமணருக்கு எதிரானவர் என்ற வகையில் Annamalai க்கு எதிராக பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படும் நிலையில் அதை மாற்றுவதற்காகவும் இவருக்கு சீட் வழங்கப்படலாம் என்று தெரிகிறது. அதனால் திடீரென அகோரத்தை பின்னுக்கு தள்ளி வேட்பாளர் ரேஸில் முன்னே வந்துள்ளார் எஸ் கார்த்திகேயன். இந்நிலையில் mayiladuthurai தொகுதியை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளுக்கு சீட் ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு என சொல்லப்படும் சூழலில் அதிமுக, திமுக, பாஜக ஆகிய கட்சிகள் நேரடியாக களம் காணும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.